ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உப்பு உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நைஸாக தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் உளுந்து, கடலப்பருப்பு, பெருங்காயம், தேங்காய் துருவி எடுத்துக்கணும், கருவேப்பிலை, கடுகு எல்லாமே எடுத்துக்கணும். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவை வந்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம எடுத்து போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ரூம் டெம்ப்ரேச்சர் நல்லா ரூம் டெம்ப்ரேச்சர் வந்த பிறகு, ஆறின பிறகு ரவுண்ட் ரவுண்டாக பால் பாலாக உருண்டை பண்ணிவிட்டு நல்லா இட்லி குண்டா வச்சு அதில் இந்த உருண்டையை ஒன்று ஒன்றா வச்சு ஆவி கட்டி எடுத்துட்டோன்னா இட்லி வேகிற அளவுக்கு டைம் வச்சா ஓகே தான். நல்லா தொட்டு பார்த்து கையில் ஒட்டலைன்னா நல்லா வெந்துடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பசங்களுக்கும் ஈவினிங்கில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக ஆவியில் வேக வச்ச பொருளை இதை நம்ம தரலாம்.